மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர்க்கு சூரியன் லக்னத்திலேயே இருந்தால் நன்மைகள்: 1. ஜாதகர் வாட்ட சாட்டமாக இருப்பார். 2. சிவந்த உடலுடனும் முகக்களையுடனும் இருப்பார். 3. கற்ற கல்வியிலும் திறமையுடனும் அனுபவ புத்தியும் கொண்டவராக இருப்பார். 4. ஆசிரியர் இல்லாமலேயே ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் திறமை இவர்க்கு அதிகமாக இருக்கும். 5. கணவன் மனைவிக்கிடையே தளராத ஒருவித இறுக்கம் இருக்கும். 6. தன் குழந்தைகளால் மகிழ்வை பெறுவார். தீமைகள்: 1. தொழில் வாய்ப்புகளை தேடி செல்லாமல் தன்னை தேடி வர வேண்டும் என்று பிடிவாதமாக இருப்பார். 2. செய்யும் தொழில்களில் மேலும் மேலும் முன்னேறிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது, அதற்கான திட்டமும் இருக்காது. 3. உடல் சார்ந்த உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். குறிப்பு: லக்னத்தில் சூரியன் பெற்ற சாரநாதனின் பலத்தையும் பொறுத்து மேற்கண்ட பலன்களின் valimai கூடலாம், குறையலாம்.